வணக்கம் நண்பர்களே. பிள்ளையார் சிலைகளை உடைத்து விட்டால் சமூக நீதி கிடைத்துவிடும், பட்டியலின மக்கள் முன்னேறி வந்து விடுவார்கள், மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் முன்னேறி வந்துவிடும். இன்னும் சுருக்கமாக சொன்னால் அந்தணர்களும் பிராமணர்கள் என்று அழை அழைக்கப்படுகிற மக்கள் தவிர மற்ற அனைவரும் முன்னேறி விடுவார்கள் என்று பகுத்தறிவுவாதி, பகுத்தறிவு பெரியார் என்று நீங்கள் அழைக்கிற ஈவே ராமசாமி ஐயா எங்கேயாவது சொன்னாரா? அல்லது அந்த பொருள்படும்படியாக இந்த கட்டளை இட்டாரா? பிள்ளையார் சிலைகளை உடையுங்கள், சமூக நீதி கிடைத்துவிடும், அவங்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் முன்னேறிடுவாங்க, பெண்களுக்கு உரிமை கிடைக்கும், இதெல்லாம் சொன்னாரா? எங்காவது அவர் அப்படி சொல்லியிருந்தால் பெரியார் பின்பற்றாளர்கள் எனக்கு ஒரு செய்தி அனுப்புனீங்கன்னா நானும் அதை நாளிலேருந்து பெரியாரிஸ்டாவோட மாறிடுவேன். பரவாயில்ல, பிள்ளையாரை உடைச்சா சமூக நீதி வந்துடும், பிள்ளையாரை உடைச்சா பெண்கள் முன்னேறிடுவாங்க அப்படின்னு. பிள்ளையார் சிலையை உடைப்பதற்கும் சமூக நீதி பெறுவதற்கும் என்ன சம்பந்தம்? பிள்ளையார் சிலை ஒன்றும் பிராமணர்கள் மட்டும் வழிபடுவதல்லவே. அப்போ அவரிடம் என்ன பார்க்க இருந்தது? சைக்கோத்தனம் இருந்தது வேண்டுமானால் சொல்லலாம். இதற்காக கோவப்படுபவர்கள் கோவப்படட்டும், நான் தப்பாக சொல்லவில்லை. பிள்ளையாரை இவர்கள் மட்டும்தான் வணங்குறாங்க. இன்னும் அந்த பேப்பரில் கூட இருக்குது, பதிமூணு அஞ்சு பதினொன்று அஞ்சு ஐம்பத்தி மூணாவது வருஷத்தில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வருஷத்தில் அந்த பேப்பரில் கூட இருக்குது. இன்னும் ராமன் ராமன் சிலை எல்லாம் கேட்டு வாங்கி உடைங்க அப்படின்னு, இதனால் சமூக நீதி வளரும் என்று நினைத்தாரா? இதை சைக்கோத்தனம் என்று நான் சொன்னது தவறா? விளக்கம் சொல்லுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள்.